அதே மாதிரி தான் இந்த நகையும். இதை தொடும்போதே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியும். உண்மையை சொல்லணும்னா இதோட வேல்யூ தெரியாமல் நிறைய பேர் இதை வாங்காமல் இருக்காங்க. உங்களுக்கு மட்டும் ஒரு ரகசியம் சொல்லவா என்றபடி ஹரீஷ் சட்டென்று குரலை தாழ்த்த அவர்கள் சுவாரஸ்யமாக அவனை பார்த்தனர். இதுக்கு முன்னாடி இந்த நகையை வச்சிருந்தவர் ரொம்ப பெரிய கோடீஸ்வரர். ஆக்சுவலி அவருக்கு எதேச்சையாக தான் இந்த நகை கிடைச்சது. அது வரைக்கும் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் மேனாக இருந்தவர் இந்த நகை கைக்கு வந்த உடனே தொட்டதெல்லாம் பொன்னாகி ரொம்ப பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டாரு. இந்த நகையையும் அவர் ரொம்ப பாதுகாப்பாக தான் வச்சிருந்தார். ஆனால் அவர் இறந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருந்த யாருக்கும் இந்த நகையோட வேல்யூ தெரியல. அதனால தான் இதை விற்றுட்டாங்க. இதை நான் ஒன்றும் பொய்யா சொல்லலை. இந்த நகை யார்கிட்ட இருக்கோ அவங்க ரொம்ப பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். ஹரிஷ் முகத்தை சீரியஸாக வைத்துக்கொண்டு பேச அவன் வார்த்தைகளில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வரவில்லை. சரி, இப்போ ஏலத்தை ஆரம்பிக்கலாமா என்ற ஹரிஷ் இதோட ஆரம்ப விலை ஃபைவ் லேக் ருபீஸ் என்று சொல்ல அடுத்து கொஞ்ச நேரத்தில் ஏலம் களை கட்டியது. உமாநாத் அந்த நகையை வாங்கியதை விட பல மடங்கு லாபத்திற்கு ஹரிஷ் அதை விற்று காட்டியிருந்தான். உமாநாத் அதை பார்த்து வாயடைத்து போயிருக்க அவரிடம் வந்த ஹரிஷ் எதுவும் பேசாமல் அமைதியாக உட்கார்ந்தான். அவனை ஒரு சங்கடத்துடன் பார்த்தவர், சாரிப்பா, நான் கொஞ்சம் அவசரப்பட்டு சொல்லிட்டேன். நீ சொன்னதும் சரிதான். ஒருத்தரோட வயசை வச்சு திறமையை எடை போடக்கூடாது என்று பெருந்தன்மையாக மன்னிப்பு கேட்டார். பரவாயில்ல சார், அப்போ நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன் என்று ஹரிஷ் சொல்ல, தம்பி ஒரு நிமிஷம் என அவனை தடுத்து நிறுத்திய உமாநாத், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா என்றார். ஹரிஷ் என்ன என்பது போல் அவரை பார்க்க, நானும் எவ்வளவோ தடவை இந்த நகையோட அருமை பெருமைகளை எடுத்து சொன்னேன். ஆனால் அப்பெல்லாம் வாங்காதவங்க இப்போ நீ சொன்னதை அப்படியே நம்பியிருக்காங்க. சொல்லப்போனா நீ பேசினதை கேட்ட உடனேயே அந்த நகையை விற்காம நானே வச்சுக்கலாமோன்னு கூட எனக்கு தோணிருச்சு. எப்படிப்பா என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். சார், நாம் ஒரு பொருளை விற்கணும்னு முடிவு பண்ணா அதை பற்றி நாம முதல்ல தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதே மாதிரி அந்த பொருளை வாங்க போகிற ஆளுங்களோட மென்டாலிட்டியும் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்னை விட அந்த நகையை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் நீங்கள் அதை டெக்னிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பீங்க. இங்கே வந்திருக்க எல்லாரும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இந்த விஷயத்தில் நாலேஜ் பீப்புள் கிடையாது. பாதி பேர் அவங்க சர்க்கிளில் தங்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆர்வம் இருக்கிறதா காட்டிக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்காங்களே. அப்புறம் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற ஒரே நம்பிக்கை அதிர்ஷ்டத்தை பற்றினது. இந்த ஏலம் ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் டெக்னிக்கலாக எதையும் சொல்லாமல் அவங்களுக்கு புரியிற மாதிரி சிம்பிளாக எடுத்து சொன்னேன் என்று அவர் சொன்னதை கேட்டு உமாநாத்தின் கண்கள் விரிந்தன. அது சரிப்பா, அப்புறம் அந்த நாகரினத்தை பற்றி ஏதோ சொன்னியே, இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற எனக்கே அதெல்லாம் தெரியாது, உனக்கு எப்படி தெரியும் என்று அவர் மீண்டும் கேட்க ஹரீஷ் சத்தமாகச் சிரித்தான். நாம் ஒரு நியாயமான பொருளை விற்க முடிவு பண்ணாலும் சில சமயங்கள்ல அதுக்காக கொஞ்சம் பொய்களும் சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் அது முழுக்க பொய்யா இல்லாத மாதிரி பாதி உண்மையும் கலந்துருக்கணும். அப்பதான் அது மேலே மக்களுக்கு நம்பிக்கை வரும். நான் அந்த டூர்மலைன் ஸ்டோனை பற்றி ஃபஸ்ட்டு சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மை. அதனால தான் அவங்கள நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்க சொன்னேன். ரெண்டாவது சொன்னது எல்லாமே கற்பனை. ஆனால் அவங்களுக்கு அதுக்கு முன்னாடியே என் மேலே நம்பிக்கை வந்ததுனால இதையும் உண்மையாக தான் இருக்கும்னு ஏற்றுக்கிட்டாங்க. ஹரிஷ் சாதாரணமாக சொல்ல, தான் நினைத்ததை விடவே அவன் ரொம்ப பெரிய ஆள்தான் என்பதை உமாநாத்தும் புரிந்து கொண்டார். தன் மகளின் பக்கம் திரும்பியவர், நீ ஒரு சரியான ஆளதாம்மா பிடிச்சிருக்க, நான் தான் உன்னை அவசரப்பட்டு திட்டிட்டேன் என்றார். அதை கேட்ட அக்ஷராவின் முகத்தில் சந்தோஷம் தெரிந்தது. அதே போன்று அவனுடைய பேச்சு திறமையை நேரில் பார்த்த மாளவிகாவும் பிரமித்து போய்தான் உட்கார்ந்திருந்தாள். ஹரீஷுக்கு இப்படியெல்லாம் பேசத் தெரியும் என்பதே இந்த ரெண்டு வருஷத்தில் அவள் இப்போதுதான் முதல் முறையாக பார்க்கிறாள். இவ்வளவு திறமையை வைத்துக்கொண்டு எதற்காக தன் குடும்பத்தார் அவனை அவமானப்படுத்தும் போதெல்லாம் அமைதியாக பொறுத்து போனான் என்று அவளுக்கு புரியவில்லை. நிச்சயம் ஹரீஷுக்கு பின்னால் வேறேதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை அவள் உணர்ந்தாள். அதை பற்றி கேட்பதற்காக அவள் ஹரீஷிடம் வருவதற்கு முன்பே அவன் அங்கிருந்து கிளம்பியிருந்தான். அக்ஷராவின் ஷாப்பிலிருந்து நேராக தன்னுடைய பிளாட்டிற்கு வந்த ஹரிஷ் காலை மீண்டும் போன் அடித்த சத்தத்தை கேட்டுதான் எழுந்தான். அதில் ஏகப்பட்ட மிஸ்ட் கால்ஸ் பதிவாகி இருக்க அந்த போன் கால்ஸ் எல்லாம் ஒரே நம்பரில் இருந்து வந்திருந்தது. அதுவும் புதிய நம்பர். நெற்றியை சுருக்கியபடி அவன் அதை பார்த்து கொண்டிருக்கும் போதே மறுபடியும் அதே எண்ணிலிருந்து கால் வந்தது. ஹலோ ஹரிஷ், நான் ஏசிபி கயல்விழி பேசுறேன். எடுத்தவுடன் மறுமுனையில் பதட்டத்துடன் கயல்விழியின் குரல் ஒலிக்க ஹரிஷ் சட்டென்று குழம்பி போனான். ஏசிபி கயல்விழி, ஆ ஓகே சொல்லுங்க. ஏன்னா இந்த நேரத்தில் அதுவும் இத்தனை தடவை கூப்பிட்டுருக்கீங்க? ஹரிஷ் லேசான குழப்பத்துடன் கேட்டான். அவள் கூறியதை கேட்ட ஹரிஷின் கண்கள் விரிந்தன. அதற்கு மேல் கேள்விகள் கேட்காமல் உடனே வர என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். அடுத்த அரை மணி நேரத்தில் கயல்விழியின் ஸ்டேஷனுக்கு வந்தான் ஹரிஷ். அங்கே நடந்திருந்த கலவரங்களை பார்த்து திகைத்தான். ஸ்டேஷனில் டேபிள் சேர்கள் எல்லாம் உடைந்து கிடக்க ஒரு லாக்அப் கதவு மட்டும் கம்பிகள் வளைக்கப்பட்டு திறந்திருந்தது. அதையெல்லாம் சில நிமிடங்களில் கண்களால் ஸ்கேன் செய்த ஹரிஷ் அங்கு ஏதோ ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டான். என்னாச்சு கயல்விழி மேம், ஏன் இங்கெல்லாம் இப்படி இருக்கு? ஹரிஷ் அவளை பார்த்து கவலையுடன் கேட்டான். வாங்க ஹரிஷ், இதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன். மேடம்லாம் வேண்டாம், இங்கே கயல்விழினே சொல்லுங்க. அப்புறம் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும் என கயல்விழி தயங்கிக் கொண்டே பேச, சொல்லுங்க கயல், என்ன ஹெல்ப் வேணும் என்றான் ஹரிஷ். அது வந்து ஒரு முக்கியமான ரேப் அண்ட் மர்டர் கேஸில் மெயின் அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம். பட் நான் ரவுண்ட்ஸ் போயிட்டு வரதுக்குள்ளே அவனோட கூட்டாளிங்க வந்து ஸ்டேஷனில் இருந்த போலீஸெல்லாம் அடித்து போட்டுட்டு அவனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ இங்கேருந்து போலீஸ் எல்லாம் சீக்கிரட்டாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம். இந்த விஷயம் இப்போ வரைக்கும் வெளியில் தெரியாமல் பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, அவனை இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு கோர்ட்டில் ஆஜர் பண்ணணும் என கயல்விழி சொன்னதை ஹரிஷ் கவனமாக கேட்டுக்கொண்டான். ஆனால் இப்போது வரை இதற்கும் தனக்கும் என்ன சம்பந்தம் என்று அவனுக்கு புரியவில்லை. அப்படி மட்டும் ஆஜர் பண்ணலன்னா நாங்கள் எல்லாருமே பெரிய சிக்கலில் மாட்டிக்குவோம் ஹரிஷ். இந்த நேரத்தில் அஃபிஷியலாக என்னால் யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்க முடியாது. இருந்தாலும் என்னோட அதிகாரத்தை வச்சு போலீஸ் ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன்னு டிரான்ஸ்போர்ட் வழியாக தப்பிக்க முடியாமல் அலர்ட் பண்ணிட்டேன்.
அடுத்து என்ன செய்யலான்னு யோசிக்கும் போது தான் எனக்கு சடனாக உங்களோட ஞாபகம் வந்துச்சு. அந்த ஜுவல்லரி ஷாப்பில் நடந்த தப்பை நீங்கள் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிங்க. ஸோ இதுலேயும் உங்களால் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு தோணுச்சு. நான் தனியாக போகிறத விட உங்களை துணைக்கு கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சி தான் கால் பண்ணேன். சாரி, இப்படி ஏர்லி மார்னிங்கே உங்கள் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். அவள் ஒரு சங்கடமான குரலில் சொல்ல, பரவாயில்லைங்க, அவங்க எத்தனை மணிக்கு தப்பிச்சு போயிருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா என்று கேட்டான் ஹரிஷ். சிசிடிவி கேமராவில் கரெக்டாக த்ரீ ஓ கிளாக்னு தான் டைமிங் ரெக்கார்ட் ஆயிருக்கு. கயல்விழி வேகமாக பதில் சொல்ல ஹரிஷ் தன்னுடைய வாட்சை பார்த்தான். மணி அப்போது ஐந்தரையை நெருங்கியிருக்க சரியாக ரெண்டரை மணி நேரம் ஆகுது. அதே மாதிரி நமக்கு இன்னும் ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நாம் அவங்கள கண்டுபிடிக்கணும். கிளம்புங்க என்றான் ஹரிஷ். இரண்டு பேரும் அவனுடைய காரிலேயே ஏறினார்கள். ஹரிஷ் தான் போலீஸ் ஜீப் வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்த ஹரிஷ், அவங்க எந்த பக்கம் போனாங்கன்னு ரெக்கார்ட்ல இருக்கா என்று கேட்க கயல்விழி லெஃப்ட் சைடை கை காட்டினாள். ஏன் ஹரிஷ், வழியில் இருக்கிற சிசிடிவி கேமரா கூட செக் பண்ணலாமே என கயல்விழி கேட்க, பண்ணலாம் கயல்விழி, பட் அந்த கடையெல்லாம் க்ளோஸ் ஆயிருக்கு. அவங்க வந்து ரெக்கார்ட் எடுத்து கொடுக்கறதுக்குள்ள நமக்கு ரொம்ப டைம் ஆகிடும். சப்போஸ் இந்த க்ளூஸ் எங்கேயாவது கட்டாச்சுன்னா நாம் அப்போ அந்த சாய்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் என்ற ஹரிஷ் ஒவ்வொரு தெருவாக நிறுத்தி பார்த்து கொண்டே வந்தான். ஒரு கட்டத்தில் அந்த வண்டியின் அடையாளம் யாருக்கும் தெரியாமல் போயிருக்க ஹரிஷ் காரை நிறுத்திவிட்டு அந்த ஏரியாவை சுற்றி பார்த்தான். அது கொஞ்சம் ரிச்சான ஏரியாவாக இருக்க, இந்த மாதிரி இடத்துல அவங்க ஒளிஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணலை ஹரிஷ் என்றாள் கயல்விழி. இங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம். ஒரு கிரிமினல் புத்திசாலியாக இருந்தான்னா போலீஸ் மிஸ் பண்ணுற இடத்த தான் அவன் ஃபில் பண்ணுவான். இது வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் அந்த காரோட அடையாளத்தை யாரோ ஒருத்தர் பார்த்துருக்காங்க. பட் இந்த ஏரியாவுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த கார் மாயமாக மறைஞ்சு போயிருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் கவனிச்சிட்டேன். இந்த ஏரியாவுக்கு ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்குது. அந்த ரெண்டு வழியில் மட்டும்தான் கார் வெளியே போயிருக்க முடியும். ரெண்டு கார்னரில் இருக்கிற வீட்டோட சிசிடிவி கேமராவையும் நாம் செக் பண்ணிட்டோம். ஸோ கார் இதுக்குள்ளே வந்தது கன்ஃபார்ம், பட் வெளியே போகலை. தீவிரமான குரலில் சொன்ன ஹரிஷ் அந்த ஏரியாவின் ஒவ்வொரு அங்குலத்தையும் கண்களால் அளந்தான். இப்போ என்ன ஹரிஷ் பண்ணலாம்? கயல்விழி யோசனையுடன் கேட்க, அப்போது ஹரிஷின் கண்களில் ஒரு பெரிய பில்டிங்கும் அதன் முன்னால் இருந்த வாட்ச்மேனும் தென்பட்டார்கள். அந்த வாட்ச்மேன் அருகே சென்றவன் கொஞ்ச நேரம் ஏதோ பேசிவிட்டு வந்தான். என்னாச்சு ஹரிஷ்? கயல்விழி ஆர்வத்துடன் அவனது முகத்தை பார்த்தாள். நான் விசாரித்த வரைக்கும் இங்கே பாழடைஞ்ச பில்டிங்கெல்லாம் எதுவும் இல்லை. அதே மாதிரி ஆள் குடியில்லாத வீடும் இல்லை. ஆனால் அவங்க ஒளிஞ்சிருக்கிற மாதிரி ஒரே ஒரு இடம் மட்டும் இருக்கு என்ற ஹரிஷ் காரை ஸ்டார்ட் செய்து அந்த இடத்தின் முன்னால் நிறுத்தினான். அந்த இடத்தை பார்த்து திகைத்த கயல்விழி, இந்த இடத்துலயே அவங்க வந்து தங்க போறாங்க ஹரிஷ் என்று நம்பிக்கை இல்லாமல் கேட்டாள். எஸ், இன்னும் சொல்லப்போனா இதுதான் சேஃபஸ்ட் பிளேஸ். நார்மலாகவே இங்கே சாதாரண மக்களோட நடமாட்டம் இல்லை. இந்த ஏரியாவில் இருக்கிற ரிச்சஸ்ட் பீப்புள் யாரும் இதுக்குள்ளே வரமாட்டாங்க.
ஏன்னா இதை பல வருஷத்துக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணிட்டதுனால இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அவங்க உண்மையாகவே இன்டெலிஜென்ட்டாக இருந்தால் இந்த இடத்த தான் சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஹரிஷ் எக்ஸ்பிளைன் செய்ய கயல்விழி மீண்டும் தன் முன்னால் இருந்த இடத்தை பார்த்தாள். அது ஒரு பழைய கல்லறை தோட்டம். ஆங்கிலேயர் காலத்தில் புழக்கத்தில் இருந்த இடத்தை பல வருடங்களுக்கு முன்பே மூடி பெரிய பூட்டாக மாட்டியிருந்தார்கள். அந்த ஏரியாவிற்கு தொந்தரவில்லாமல் ஒதுக்குப்புறமாக இருந்ததால் யாரும் அதை கண்டுகொள்வதில்லை. ஓகே, சத்தம் இல்லாமல் உள்ளே இறங்குங்க என்ற ஹரிஷ் மின்னல் வேகத்தில் அந்த ஏழடி உயர சுவரில் ஏறி அந்த பக்கம் இறங்கியிருந்தான். அவனுடைய வேகத்தை ஒரு கணம் அதிர்ச்சியுடன் பார்த்த கயல்விழி தலையை குலுக்கி கொண்டு அவனை பின்தொடர்ந்தாள். அவர்கள் சத்தம் போடாமல் உள்ளே நடக்க ஒரே ஒரு இடத்தில் மட்டும் மினுக் மினுக்கென்று வெளிச்சம் தெரிந்தது. பூனை போல பதுங்கி அந்த இடத்தை அடைந்த ஹரிஷ் ஒரு பெரிய கல்லறையின் பின்னால் மறைந்து உட்கார்ந்து அங்கு நடப்பதை பார்த்தான். நான்கைந்து பேர் வட்டமாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்க அதில் ஒருவனை பார்த்த கயல்விழியின் கண்களில் கோபம் தெரிந்தது. அவனேதான் என்றபடி பல்லை கடித்த கயல்விழி ஹரீஷ் தடுப்பதற்கு முன்பாகவே பாய்ந்து அவர்களின் முன்னால் போய் நின்றாள். திடீரென்று அவள் வந்து நிற்கவும் அவர்கள் எல்லோரும் திடுக்கிட்டு எழுந்தனர். பின்பு கயல்விழி மட்டும்தான் அங்கே வந்திருக்கிறாள் என்று தெரிந்தவுடன் அவர்கள் எல்லோரின் உதடுகளிலும் ஒரு கேவலமான சிரிப்பு தோன்றியது. என்ன மேடம், ஒரு நாள் கூட என்ன பார்க்காம இருக்க முடியல போல. டேய், நான் யாருன்னு தெரியாம நீ எங்ககிட்ட இருந்து தப்பிக்க பார்த்திருக்க. இன்னைக்கு உன்னை என்ன பண்ண போறேன் பாரு. கயல்விழி ஆவேசமாக கர்ஜிக்க, நீ அசிஸ்டன்ட் கமிஷனரா இருந்தா நாங்க பயந்துருவோம்னு நினைச்சியா? அதை பத்திலாம் எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஹரிஷ் தன்னுடைய இடத்திலிருந்து வெளியே வந்து அவளுக்கு உதவலாம் என்று நினைத்த போது கயல்விழி மின்னல் வேகத்தில் அவர்களை தாக்கியிருந்தாள். ஒருவனை சைடு கிக் மூலம் கீழே விழ வைத்த அவள் காலால் உதைத்து இன்னொருவனின் தாடையை சிதறடித்திருந்தாள். முன்னால் வர ஒரு ஸ்டெப் வைத்த ஹரிஷ் நின்று அவளது ஃபைட்டிங் டேலண்டை பார்த்து அப்படியே நின்று விட்டான். ஒரே நிமிடத்தில் அவர்களில் மூன்று பேர் ரத்தம் வரும் அளவிற்கு அடிவாங்கி வலி தாங்க முடியாமல் கீழே விழுந்து துடித்துக் கொண்டிருந்தனர். ஒழுங்கா முட்டி போட்டு உட்காருங்க, இல்லாட்டி அடி வாங்கியே செத்துருவீங்க என்று மிரட்டினாள். அப்போது திடீரென்று ஒருவன் அவளை பின்னால் இருந்து மடக்கி பிடித்து கரெக்டாக அவளுடைய கழுத்து நரம்பில் ஷார்ப்பான கத்தி ஒன்றை பதித்தான். ஏசிபி மேடம், இன்னைக்கு நீங்க எங்களை அரெஸ்ட் பண்ண போறதில்ல, அதுக்கு பதிலா நாங்க தான் உங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் ஒருவன் சொல்ல, டேய் யாராவது பெல்ட் எடுத்து அவளோட கை ரெண்டையும் முதல்ல கட்டுங்கடா. ஒரு சிட்டியோட அசிஸ்டன்ட் கமிஷனர் மேல கை வச்சா என்ன நடக்கும்னு தெரியுமா? அந்த கல்லறையின் அமைதியை கிழித்து கொண்டு சிங்கம் போல கர்ஜித்தது ஒரு குரல். புதிதாக ஒரு குரலை கேட்டவுடன் அவர்கள் அதிர்ச்சியுடன் சுற்றிலும் தேடி பார்க்க ஹரிஷ் அவன் மறைந்திருந்த இடத்திலிருந்து வெளியே வந்து ஒரே செகண்டில் அவர்கள் முன்னால் குதித்திருந்தான். கிட்டத்தட்ட சூரியன் மேலே நெருங்கியிருக்க ஹரிஷின் முகத்தில் நேரடியாக அந்த சூரிய ஒளி பட்டு எதிரொலித்தது. அவன் நிற்பது அவர்களுக்கு நிழலாக தெரிய அவன் முகத்திற்கு நேராக இருந்த சூரிய ஒளி அவர்களின் கண்களை கூசச் செய்தது. யாரா நீ? எப்படி ஒவ்வொருத்தரா வந்துட்டே இருக்கீங்க? தம்பி யார் நீ? ஏதாவது ஹீரோ ஆகணும்னு ட்ரை பண்ணேன்னா அந்த எண்ணத்தை இங்கேயே குழி தோண்டி புதைச்சிரு. இல்லைனா இந்த கல்லறையில உனக்கும் ஒரு குழி தோண்ட வேண்டியிருக்கும் என்று சொன்ன தலைவன், ஏய் ரெண்டு பேர் போய் அவனை கவனிங்க, அப்புறம் நீ அந்த மாத்திரை எடு, இவ ரொம்ப துள்றா, அதை போட்டு விட்டாதான் சரியா வரும் என்று தன் ஆட்களுக்கு ஆர்டர் போட்டான். அவன் சொன்னது போலவே கீழே கிடந்தவர்களில் இருந்து எழுந்த இரண்டு அடியாட்கள் ஹரிஷை நோக்கி நடக்க ஒருவன் மாத்திரை பாட்டிலை வாங்கி கயல்விழியின் வாயை திறந்து உள்ளே கொட்டினான். கயல்விழி அதை முழுங்காமல் துப்ப முயற்சிக்க அந்த ஆள் அவளுடைய வாயை பிடித்து அழுத்தி மூடினான். டேய் என்னடா பண்றீங்க? அவள் வாய் குளறியபடி கேட்க ஹரிஷ் அடிவாங்கி கீழே விழப் போகிறான் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருக்க பேங் என ஒரு சத்தம் கேட்க அந்த இருவரும் காற்றில் பறந்து வந்து கயல்விழியின் காலடியில் விழுந்தனர். இப்போது மிச்சமிருந்தவர்கள் அவனை அதிர்ச்சியுடன் பார்த்தனர். பின்னால் இருந்து ஒருவன் நெருங்குவதை பார்த்த ஹரிஷ் ஒரே செகண்டில் அவனை தூக்கி விசிறி அடித்தான். இப்போது தலைவன் நேரடியாக அவனிடம் மோதவர ஹரிஷ் விட்ட ஒரே அறையில் அவனுடைய தலை திரும்பியிருந்தது. அவன் அடித்த அடி அங்கிருந்த அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. கயல்விழி ஹரிஷ் நின்ற தோரணையை உற்று கவனித்தாள். அது அவளுக்கு பெரிய வியப்பை ஏற்படுத்தியது. ஹரிஷ் கைகளை மடக்கி அடித்ததிலும் இப்போது தனது கால்களை தூக்கி நிற்பதிலிருந்தும் அவன் வேறேதோ வர்ம கலைகளில் தேர்ந்தவன் போல் தெரியத் தொடங்கினான். ஹரிஷ் கைகளை மடக்கி அடித்ததிலும் இப்போது தனது கால்களை தூக்கி நிற்பதிலிருந்தும் அவன் வேறேதோ வர்ம கலைகளில் தேர்ந்தவன் போல் தெரியத் தொடங்கினான். ஹரிஷிற்கே அவனுக்குள் ஏதோ மாற்றம் நடந்தது போல தோன்றியது. டேய் யாரா நீ? கடைசியாக நின்றிருந்தவன் திகிலுடன் கேட்டான். அப்போது திடீரென்று கயல்விழி ஒரு தீவிரமான ரியாக்ஷனுடன், ஹரிஷ் உண்மை சொல்லுங்க, நீங்க யாரு என்று கேட்டாள். என்ன என கேட்டவனுக்கு அவள் எதை பற்றி கேட்கிறாள் என்பது சுத்தமாக புரியவில்லை. நீ என்ன கேட்கிறீங்க? ஹரிஷ் கேள்விக்குறியுடன் கயல்விழியை பார்த்தான். நான் அதை கேட்கல, நீங்க எந்த அமைப்பை சேர்ந்தவர்னு கேட்கிறேன். கயல்விழி அழுத்தம் திருத்தமாக கேட்க ஹரிஷ் வாயடைத்து போய் அவளை பார்த்தான். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பார்த்தேனோ அதை பத்தி தான் கேட்கிறேன். கயல்விழி மீண்டும் கேட்க, சத்தியமா நீங்க என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை கயல். ஹரிஷ் நேர்மையாக பதில் சொன்னான். நீங்க இவங்க கூட சண்டை போட்டப்போ உங்களோட ஸ்டைல் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. இந்த மாதிரியான சண்டை பயிற்சிகள் குறிப்பிட்ட சில அமைப்புகளில் தான் சொல்லி தருவாங்க. அதை வச்சு பார்க்கும்போது நீங்க என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறீங்க. கயல்விழி தீர்மானமாக சொன்னாள். நீங்க சொல்ற அந்த அமைப்பே என்னங்கிறது எனக்கு புரியல, அப்புறம் எப்படி நான் அதை பத்தி உங்ககிட்ட சொல்ல முடியும் என்ற ஹரிஷ் குழப்பத்துடன் அவளை பார்த்தான். இன்னும் எவ்வளோ நேரம் எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்க போறீங்க ஹரிஷ்? கயல்விழியின் போலீஸ் பார்வை அவனை குத்தி கிழித்தது. ஐயோ, நிஜமாவே நீங்க பேசுறதை கேட்டால் எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. நான் சின்ன வயசுல கராத்தே, டேக்வாண்டோன்னு நிறைய மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கிட்டேன். அது அடி மனசுல பதிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவன் சொன்னதை கயல்விழி நம்பவில்லை. அப்படின்னா நான் தான் தப்பா நினைக்கிறேன்னு சொல்றீங்களா?
அவள் தன்னுடைய முடிவில் உறுதியாக இருந்தாள். கயல், இப்படியே நீங்கள் புரியாமல் பேசிகிட்டு இருந்தா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க? கொஞ்சம் கிளியராக சொல்லுங்க. பொறுமை இழந்த ஹரிஷ் கடைசியில் நேரடியாகவே கேட்டான். நீங்கள் வளர்த்துக்கிட்ட உங்களோட இன்னர் பவர், அதாவது உள் ஆற்றலை பற்றி தான் நான் பேசுகிறேன் ஹரிஷ். இதை பற்றி நிஜமாவே உங்களுக்கு தெரியாதுன்னு திருப்பி திருப்பி பொய் சொல்லாதீங்க. அதை நம்புறதுக்கு நான் ஒன்றும் பச்சை குழந்தை இல்லை. கயல்விழியும் ஹார்ஷாகவே பதில் கூறினாள். கயல், ஃப்ரீ டைமில் நீங்கள் நிறைய சைனீஸ் மூவிஸ் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்று கிண்டலாக ஹரிஷ் சொல்ல கயல்விழி அவனை உற்று பார்த்தாள். பின் தன்னை நிதானப்படுத்தி கொண்டவள், ஹரிஷ், நான் ஒரு அமைப்பில் சேர்ந்து அந்த மாதிரி வித்தியாசமான சண்டை பயிற்சியை கற்றுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கூட கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்துருப்பீங்களே, அதை வச்சு தான் முதல்ல அவங்கள அடித்து கீழே தள்ளுனேன். அதுக்காக நான் பல வருஷமாக விடாமல் ப்ராக்டிஸ் எடுத்திருக்கேன். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் இதுக்காக பல வருஷங்களாக கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எடுக்கிறாங்க. ஆனால் உங்களை பார்த்தா அப்படி தெரியல. நீங்கள் எந்த ஒரு ப்ராக்டிஸுமே பண்ணாமல் அதே சமயம் ரொம்ப சுலபமாக அதை பண்ணுற மாதிரி தெரியுது. என்னவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா சரியான கைடன்ஸ் இல்லாமல் இதை பண்ணுறது ரொம்பவே ஆபத்தானது என்று இந்த முறை நிதானமாக எடுத்து கூறினாள். ஹரிஷ் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருக்க அவனை கொஞ்ச நேரம் உற்று பார்த்தவள், எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம், சிலர் இந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப சீக்ரெட்டாக வச்சிருக்க விரும்புகிறாங்க. சப்போஸ் அவங்களோட கவனம் உங்கள் மேலே விழுந்தாலும் பிரச்சனை தான் என்று கவலையுடன் கூறினாள். நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ காமிக்ஸ் புக்கில் வர மாயாஜால கதை மாதிரி தெரியுது. நீங்கள் என்னை கிண்டல் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஹரிஷ் நம்பிக்கை இல்லாமல் கேட்டான். என்னை நம்புங்க, நான் உண்மைதான் சொல்கிறேன். கயல்விழி அவன் கண்களை நேராக பார்த்து சொன்னாள். அப்படின்னா நிஜமாவே நீங்களும் அதில் ஒரு ஆளா? உங்களுக்கும் இந்த இன்னர் பவர் பற்றிலாம் தெரியுமா? இந்த முறை ஹரீஷும் வெளிப்படையாகவே கேட்டான். கயல்விழிக்கு அந்த மாத்திரைகளால் அரை தூக்கத்தில் கண்கள் சொருகியது. இருந்தாலும் தன்னை சமாளித்து கொண்டவள், ஹரீஷ், இங்கே நார்மல் பீப்புள்ஸுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் நடக்குது. சில பவர்ஃபுல்லான பீப்புள்ஸ் அவங்களோட உள் ஆற்றலை வளர்த்துக்கிட்டு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் நம்புவீங்களா மாட்டீங்களான்னு தெரியல, அதில் நிறைய பேர் இன்றைக்கி பெரிய லெவலில் பிஸ்னஸில் ஜெயிச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதில் பல பேர் பவர்ஃபுல்லான ஃபேமிலி பேக்ரவுண்டில் இருந்து வந்தவங்க என்று சொன்னாள். ஹரிஷ் ஏதோ கேட்க வர அப்போது சைரன் சத்தம் ஒலித்தது. வெளியில் எட்டி பார்த்த ஹரிஷ் ஆறு ஏழு போலீஸ்காரர்கள் லைனாக வருவதை பார்த்து, உங்க ஆளுங்க வந்துட்டாங்க, இனி நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு என்று கயல்விழியை பார்த்து கூறினான். ஹரிஷ், ஒரு நிமிஷம் எனக்காக இங்கே வெயிட் பண்ண முடியுமா? கேட்ட கயல்விழி எழுந்து நிற்கவே சிரமப்பட்டாள். அவளுக்கு தூக்கம் வேறு அதிகமாக வந்தது. இப்போ நீங்கள் சேஃப்டியாக தான் இருக்கீங்க கயல். இந்த கேஸும் முடிவுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறமும் நான் கண்டிப்பாக இருந்தாகணுமா? ஹரிஷ் யோசனையுடன் கேட்டான். நான் கேஸ் சம்மந்தமாக பேச உங்களை வெயிட் பண்ண சொல்லலை. என்னோட டீம் இவனுங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் என்னை வீடு வரைக்கும் கூட்டிகிட்டு போக முடியுமா? கயல்விழி தயங்கி தயங்கி சொன்னாள். அதை கேட்டு நெற்றியை சுருக்கிய ஹரிஷ், நீங்கள் உங்கள் டீம் மெம்பர்ஸோடையே போயிடலாமே என்று புரியாமல் கேட்டான். இல்லை, ஒரு காரணத்தோடு தான் கேட்டேன். இந்த ஒரு ஹெல்ப்பை உங்களால் பண்ண முடியுமா? கயல்விழியின் குரல் மெதுவாக வெளிவந்தது. அந்த கிரிமினல்ஸ் அவளுக்கு வலுக்கட்டாயமாக மாத்திரை கொடுத்த விஷயம் தன்னுடைய ஜூனியர்ஸுக்கு தெரியக்கூடாது என்று கயல்விழி நினைத்தாள். அது வேலையிடத்தில் அவளுடைய இமேஜை பாதிக்கும். ஹரீஷும் அதை புரிந்து கொண்டான். சரி, நான் உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் ஹரீஷ் கூற கயல்விழிக்கு நிம்மதியாக இருந்தது. அதற்குள் அவளுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் அங்கு வர தேவையான இன்ஸ்ட்ரக்ஷன்களை கொடுத்தவள் ஹரீஷை ஜாடையாக பார்த்தாள். அதை புரிந்து கொண்டவன் வேகமாக போய் தன்னுடைய காரை எடுத்து வந்தான். இவனை கோர்ட்டில் ஆஜர் பண்ணிருங்க என முடிந்தவரை கெத்தாகச் சொன்ன கயல்விழி மெதுவாக நடந்து வந்து காரில் ஏறினாள். ஹரீஷ் பத்திரமாக அவளுடைய வீட்டிற்கு கூட்டிச் சென்று அவள் கை காட்டிய அறைக்குள் அழைத்துச் சென்று படுக்க வைத்தான். அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் சுற்றுமுற்றும் பார்த்தவனுக்கு கயல்விழி சொன்னது ஞாபகம் வர போனை எடுத்து தீபக்கிற்கு கால் செய்தான். சொல்லு ஹரீஷ், என்ன இந்த நேரத்துல? மறுமுனையில் தீபக்கின் குரல் கேட்க, தீபக், நீ எனக்கு ரெண்டு டேப்லெட்ஸ் கொடுத்தல்ல, அதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஹரீஷ் நேரடியாக விஷயத்திற்கு வந்தான். ஒரு நிமிஷம் இரு, நான் யோசிச்சு சொல்கிறேன். அதில் ஒன்று உன்னோட எனர்ஜி லெவலை பூஸ்ட் பண்ணுறதுக்கு, இன்னொன்று உன்னோட கவனத்தை அதிகப்படுத்துறதுக்கு. தீபக்கும் எந்த தயக்கமும் இல்லாமல் பதில் சொன்னான். ஆமாம், திடீர்னு ஏன் அந்த டேப்லெட்ஸை பற்றி விசாரிக்கிற? அதை சாப்பிட்டதுனால உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா என்ன? கேட்ட தீபக்கின் குரலில் பதட்டம் தெரிந்தது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன். சரி, நீ உன் வேலையை கண்டினியூ பண்ணு சொல்லிவிட்டு ஃபோனை கட் செய்தான் ஹரீஷ். கயல்விழி சொன்ன விஷயங்களையும் தீபக் சொன்ன பதிலையும் இணைத்து பார்த்து யோசித்த ஹரீஷ், இவன் என்னமோ இன்னர் பவர் சூப்பர் பவர்னு ஏதோ இங்கிலீஷ் படத்தில் வர்ற மாதிரி கதை சொல்லிக்கிட்டு இருக்கா, அவன் என்னமோ எனர்ஜி அதிகப்படுத்த தான் டேப்லெட் கொடுத்தாங்கிறான், உண்மையிலேயே என் உடம்புக்குள்ளே என்னதான் நடக்குது என்று தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டான். அதை பற்றி ரொம்ப யோசித்ததில் தலைவலி வருவது போல இருக்க அந்த சிந்தனையிலிருந்து வெளியே வந்தவன் கயல்விழியின் ரூமை பார்வையால் வலம் வந்தான். அவனுக்கு நேர் எதிரே ஒரு புக் ஷெல்ஃப் இருக்க அதில் மேல் அடுக்கு முழுவதும் சண்டை பயிற்சி, ஹெர்பல் மெடிசன் என்று ஏதேதோ தலைப்புகளில் புத்தகங்கள் அடுக்கப்பட்டிருந்தன. அந்த ஷெல்ஃபில் இருந்த அட்டை கிழிந்த இரண்டு பழைய புத்தகங்கள் ஹரீஷின் கவனத்தை ஈர்த்தது. மெதுவாக எழுந்து சென்றவன் அந்த இரண்டு புத்தகங்களையும் எடுத்தான். அதில் முதல் புத்தகம் your inner power என்ற தலைப்பில் இருந்த மொழிபெயர்ப்பு புத்தகம். அந்த நைட் முழுவதும் கண்முழித்து அந்த இரண்டு புத்தகங்களையும் ஒரு வரி கூட விடாமல் படித்து முடித்தான் ஹரீஷ். காலையில் எழுந்த கயல்விழி ஹரீஷ் இன்னும் அந்த சோஃபாவிலேயே உட்கார்ந்திருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். பெட்டில் இருந்து துள்ளி குதித்து எழுந்தவள், நீங்க நைட் ஃபுல்லா வீட்டுக்கே போகாம இங்கேவா உட்கார்ந்திருந்தீங்க? திகைப்புடன் கேட்டாள். ஆமா, என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு நல்லா படுத்து தூங்கிட்டீங்க. எப்படி உங்களை தனியா விட்டுட்டு போறது? அதான் இங்கே இருக்க வேண்டியதாயிடுச்சு. ஹரிஷ் அவளுக்கு விளக்கம் சொன்னான். நைட் ஃபுல்லா தூங்காம இங்கேவா உட்கார்ந்திருந்தீங்க? கயல்விழி கேட்க எதையோ நினைத்து கொண்ட ஹரிஷ் சத்தமாகச் சிரித்தான். அவள் குழப்பத்துடன் அவனை பார்க்க, இல்ல நைட் தூக்கத்தில் என்ன போ வான்னு ரொம்ப உரிமையாக பேசுனீங்களா? இப்போ திடீர்னு மரியாதையாக பேசவும் வித்தியாசமாக இருந்துச்சு. அதான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னா நீங்கள் தாராளமாக அப்படியே பேசலாம். ஹரிஷ் பெர்மிஷன் கொடுத்தான். அப்படின்னா நீயும் இனிமேல் என் கூட நார்மலாகவே பேசலாம். கயல்விழியும் அவனை பார்த்து ஃப்ரெண்ட்லியாக சிரித்தாள். அந்த நிமிடம் அவர்கள் இருவருக்குள்ளும் ஒரு அழகான ஃப்ரெண்ட்ஷிப் பூத்தது. ஆனால் ஹரிஷ், உன்னை பார்த்தா நைட் ஃபுல்லாக தூங்காத மாதிரியே இல்லை, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெரிகிற, கயல்விழி யோசனையுடன் சொன்னாள். அவளால் இப்போது கூட அவனிடமிருந்து வெளிப்படும் ஒருவித ஆற்றலை உணர முடிந்தது. சரி, உனக்கு இப்போ எப்படி இருக்கு? அந்த டேப்லெட் சாப்பிட்டது வேற ஏதாவது பண்ணுதா? ஹரிஷ் பேச்சை மாற்றினான். அவனுமே இப்போது தனக்குள் ஏதோ வித்தியாசங்களை உணர ஆரம்பித்திருந்தான். அது ரெண்டு டேப்லெட் தானே, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன் என்று சொன்னவள் அப்போதுதான் ஹரிஷ் கையில் இருந்த புத்தகங்களை பார்த்தாள். இந்த புக்ஸில் இருக்கிற மாதிரி தான் என்னோட உள் ஆற்றலையும் டெவலப் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் என்னால் இன்னும் தேர்ட் லெவலை கூட தாண்ட முடியல என்று சொல்லிக்கொண்டே வந்தவள் சட்டென நிறுத்தி கொண்டாள். அவள் கண்களில் ஒரு விதமான இனம் புரியாத உணர்வு தெரிந்தது. அது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாக இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன், ஹரிஷ் சாதாரணமாக சொல்ல புருவத்தை உயர்த்தி அவனை பார்த்த கயல்விழி, அது ஒவ்வொன்றையும் தாண்டி வர எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு உனக்கு தெரியாது, அதனால தான் இப்படி பேசுகிற என்றாள். அதை கேட்ட ஹரிஷின் உதடுகளில் ஒரு மர்மமான புன்னகை நெளிந்தது. சரி, நான் இப்போ வேலைக்கு போகணும், அவனை கிளம்பச் சொல்லி மறைமுகமாக கூறினாள். முகத்தில் இருந்த சிரிப்பு மாறாமல் எழுந்த ஹரிஷ் அவனுடைய பாக்கெட்டில் இருந்து சிவப்பும் பிரவுனும் கலந்த டேப்லெட் போன்ற ஒன்றை எடுத்து அங்கிருந்த குட்டி மேஜையின் மீது வைத்தான். நான் உனக்காக இதை ஸ்பெஷலாக ரெடி பண்ணேன், இது உனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு தான் நினைக்கிறேன், ஹரிஷ் சொல்ல தன்னுடைய முட்டை கண்களை அகலமாக விரித்து அதை பார்த்தாள் கயல்விழி. ஏதோ எட்டாவது அதிசயத்தை பார்ப்பது போல அவளுடைய ரியாக்ஷன் இருந்தது. அதை படித்த உடனே ட்ரை பண்ணி பார்க்கணும்னு தோணுச்சு, பண்ண, கடைசியில் இந்த மாதிரி வந்துச்சு, அவ்வளோதான் எனக்கு தெரியும், ஹரிஷ் தோள்களை குலுக்கியபடி சொன்னான். கயல்விழி அவனை கொஞ்ச நேரம் உற்று பார்த்தாள். அவனுடைய ரியாக்ஷனில் பொய் இருப்பதாக அவளுக்கு தோன்றவில்லை. கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தவளாக, சரி, இதை இப்போ என்ன பண்ணணும் என்று கேட்டாள். ஏதோ ஒரு காரணத்தினால் கயல்விழிக்கு ஹரிஷை நம்பலாம் என்று தோன்றியது. அவனிடமிருந்து ஒரு வித்தியாசமான வைப்ரேஷன் வருவதை இப்போதும் அவளால் ஃபீல் செய்ய முடிந்தது. நைட் முழுவதும் அந்த புத்தகங்களை படித்துக் கொண்டிருந்த ஹரிஷ் ஹெர்பல் மெடிசன் பற்றிய பேசிக் டீட்டெயில்ஸை தெரிந்து கொண்டான். அதனால் அந்த புக்கில் இருக்கும் மெத்தடை ஃபாலோ செய்து கயல்விழிக்காக ஒரு ஹெர்பல் டேப்லெட்டை தயாரிக்க முடிவு செய்தான். அவளுடைய கிச்சனில் இருந்த சில பொருட்களை வைத்துதான் அவன் அந்த டேப்லெட்டை தயாரித்திருந்தான். அதன் முடிவில்தான் அந்த சிவப்பும் பிரவுனும் கலந்த மாத்திரை கிடைத்தது. அதை பார்க்க தீபக் அவனுக்கு கொடுத்த டேப்லெட்டை போலதான் இருந்தது. இதை சாப்பிட்டா என்ன நடக்கும்? கயல்விழி மீண்டும் கேட்க, எனக்கும் சரியா தெரியல, ஹரிஷ் நேர்மையாக பதில் சொன்னான். அது தெரியாமையா டேப்லெட்டை ரெடி பண்ண?
கேட்டவளின் குரலில் லேசாக எரிச்சல் தெரிந்தது. அதான் தெரியலன்னு சொல்றேன்ல, இப்ப இந்த டேப்லெட்டை நீ சாப்பிட போறியா இல்லையா? ஹரிஷ் அவளை பார்த்து கேட்டான். அந்த டேப்லெட்டையே அவள் உற்று பார்த்து கொண்டிருக்க, உனக்கு இதை சாப்பிட விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல என்றபடி ஹரிஷ் அதை திரும்ப எடுத்துக்கொள்ள போனான். எனக்கு வேண்டான்னு யார் சொன்னா? சொன்ன கயல்விழி வேகமாக அந்த மாத்திரையை வாங்கி வாயில் போட்டு தண்ணீரை குடித்தாள். ஹரிஷ் திக் திக் என்று அடிக்கும் மனதுடன் அவளையே பார்க்க ஐந்து நிமிடம் கழிந்தது. உனக்கு ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதா? ஹரிஷ் ஆர்வமாக கேட்டான். ம், இன்னைக்கு ஆஃபீஸ் போக இன்னும் அஞ்சு நிமிஷம் லேட் ஆகும்னு மட்டும் தெரியுது கிண்டலாக பதில் சொன்ன கயல்விழி, நீ நிஜமாவே அந்த புக்கில் இருந்த மெத்தட்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியா என்று சந்தேகத்துடன் கேட்டாள். அதே மாதிரி தான் பண்ணேன் ஹரிஷ் சங்கடத்துடன் முணுமுணுத்தான். நேரமாக ஆக அந்த மாத்திரை எந்த விதத்திலும் வேலை செய்யவில்லை என்று இருவருக்கும் தோன்றியது. ஹரிஷ் சோர்ந்து போன வேளையில் திடீரென்று அவனுடைய போன் அடித்தது. காலர் ஐடியில் சந்தனாவின் பேர் வரவும் போனை எடுத்துக்கொண்டு கொஞ்சம் தள்ளிச் சென்றான். சொல்லு சந்தனா, அவன் கூற, ஹரி நீ எங்க இருக்க? அப்பா ஃபாரின்ல இருந்து வந்துட்டாரு, நீ கொஞ்சம் நம்ம வீடு வரைக்கும் வர முடியுமா என்று கேட்டாள். என்ன, மாமா வந்துட்டாரா? ஆனா சந்தனா, உனக்கு தான் தெரியும்ல நான் அந்த வீட்டுக்கு வர மாட்டேன்னு. நான் மாமாவை வெளியில எங்கேயாவது மீட் பண்ணி பேசிக்கிறேன் ஹரிஷ் சொல்ல கொஞ்ச நேரம் அந்த பக்கம் எந்த சத்தமுமே வரவில்லை. சந்தனா, என்னாச்சு, லைன்ல இருக்கியா? ஹரிஷ் பதற்றமாக கேட்டான். இந்த விஷயத்துல மட்டும் நீ ஏன் இவ்வளோ பிடிவாதமா இருக்கிற ஹரி? ப்ளீஸ் எனக்காக இந்த ஒரு தடவை வாயேன் சந்தனா கெஞ்சும் குரலில் கேட்டாள். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீயே இப்படி கேட்டா எப்படி பேபி? அவ்வளோ அவமானப்பட்டதுக்கு அப்புறமும் எப்படி என்னால் அந்த வீட்டில் கால் எடுத்து வைக்க முடியும்? இந்த ஒரு தடவையாவது நான் என்னோட தன்மானத்தை காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறேன் ஹரிஷ் உறுதியாக கூற அந்த பக்கம் சந்தனா விசும்பும் சத்தம் கேட்டது. சடனாக அவள் அழுதது ஹரிஷுக்கு தவிப்பாக இருந்தது. அவளுக்காக அவன் எத்தனையோ அவமானங்களை தாண்டி வந்திருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவள் அழுவதை கேட்டுக்கொண்டு கல் மனதோடு அவனால் இருக்க முடியவில்லை. சரி, உனக்காக அங்கே வரேன் சந்தனா, பட் ஒரே ஒரு கண்டிஷன். எக்ஸாக்டாக நான் டென் மினிட்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட என்னால் அங்கே நிற்க முடியாது. இதுக்கு ஓகேனா சொல்லு, நான் வரேன். ஹரிஷ் சந்தனாவுக்காக கொஞ்சம் இறங்கி வந்தான். அவன் வருகிறேன் என்று சொன்னதே போதும் என்று நினைத்தவள் ரொம்ப thanks Hari என்று சந்தோஷத்துடன் சொன்னாள். ஃபோனை கட் பண்ணிவிட்டு கயல்விழியிடம் வந்தவன், நான் இப்போ கொஞ்சம் அவசரமாக கிளம்பணும், அப்புறம் கயல், இந்த புக்ஸை எனக்கு கொஞ்ச நாள் கடனாக கொடுக்குறியா என்று அந்த இரண்டு பழைய புக்ஸையும் கை காட்டி அவளிடம் கேட்டான். எடுத்துட்டு இடத்த காலி பண்ணு கயல்விழி கடுப்புடன் சொல்ல ஹரிஷ் பாய் சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியே வந்தான். டப்பாவி, ஏதோ ஒரு டேப்லெட்டை கொடுத்தான், நானும் நம்பி முழுங்கிட்டேன். இப்போ அவனுக்கு வேலை வந்ததும் கண்டுக்காம அவன் பாட்டுக்கு ஓடிட்டான். இந்த மாத்திரை வேற என்ன பண்ணுன்னு தெரியலையே கயல்விழி தனக்குள் புலம்பினாள்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி King ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.